வணக்கம், என் பெயர் Swathi. நான் விநாயகரை பற்றி பாடப்போகிறேன். கஜான கணபதி கஜநய கணபதி கணாக்க கணபதி நாயகா ஸ்ரீ ஜெயசதி கணபதி விநாய கணபதி விக்னேச கணபதி நாயகா ஸ்ரீ ஜெயசதி கணபதி விநாய கணபதி விநாய கணபதி விக்னேச கணபதி நாயகா. சுழி போட்டு துணை கொண்டு நடை போடும் தொழில் இங்கு ஜெயமுண்டு அதை நம்பு. தினந்தோறும் பலன் கொண்டு பல நூறு உலகம் கொண்டு பார்க்கும் பார்வைகளை கஜான கணேசன் தெரிந்திடுவான். பிடி மஞ்சள் கையில் போச்சு பார்க்கும் பார்வைகளை கஜான கணேசன் தெரிந்திடுவான். அவன் தெரிந்திடுவான், முழு காட்டிடுவான். நன்றி.